10வது 12வது ஐடிஐ படித்தவர்களுக்கு tamilnadu மருத்துவ பணியாளர் தேர்வு வாரியத்தில் வேலை. வெளியான முக்கிய தகவல். tamilnadu மருத்துவ பணியாளர் தேர்வு வாரியம் எம்ஆர்பி மூலம் சுகாதாரத்துறையில் காலியாக உள்ள ஃபிட்டர் மற்றும் வெல்டர் பணியிடங்களை நிரப்புவதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. தகுதியும் விருப்பமும் உள்ள விண்ணப்பதாரர்கள் ஆன்லைன் மூலம் விண்ணப்பிக்கலாம். இதில் மொத்த காலி பணியிடங்கள் 21. விண்ணப்பிக்க கடைசி தேதி 1/7/2025 ஆகும். பணியிட விவரங்கள்: welder, skilled assistant grade 2 welder காலி பணியிடங்கள் 1. கல்வி தகுதி 10ஆம் வகுப்பு தேர்ச்சி மற்றும் வெல்டர் பிரிவில் ஐடிஐ. சம்பள அளவு 19,000 முதல் 71,900 வரையிலாகும். அடுத்ததாக fitter, skilled assistant grade 2 fitter காலி பணியிடங்கள் 20. கல்வி தகுதி 12ஆம் வகுப்பு தேர்ச்சி மற்றும் ஃபிட்டர் பிரிவில் ஐடிஐ. சம்பள அளவு 19,500 முதல் 71,900 வரை. வயது வரம்பு பொது பிரிவினருக்கு 18 முதல் 32 வயதுக்குள். மேலும் ஒதுக்கீடு பிரிவினருக்கு எஸ்சி, எஸ்டி, எஸ்சிஏ, எம்பிசி, பிசிஎம், பிசிக்கு 59 வரை தளர்வு வழங்கப்பட்டுள்ளது. தேர்வு முறை தேர்வு மதிப்பெண்கள் அடிப்படையில் நடக்கும். ஐடிஐ மதிப்பெண்கள் 60%, 10ஆம் வகுப்பு +2 மதிப்பெண்கள் 40%. விண்ணப்பதாரர்கள் mrbonline.in என்ற இணையதளம் மூலம் ஆன்லைனில் விண்ணப்பிக்க வேண்டும். விண்ணப்ப கட்டணம் பொது பிரிவினருக்கு 600 ரூபாயும் எஸ்சி, எஸ்டி, எஸ்சிஏ மாற்றுத்திறனாளிகளுக்கு 300 ரூபாயாகவும் நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. தொடர்ந்து இது போன்ற செய்திகளுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.